வணக்கம் அன்பான கவிப்பிரியர்களே, இதோ உங்களுக்காக ஒரு கவிதை. இந்த உலகில் அம்மாவின் அன்பை விட எது பெரிதென்பீர்? இதோ உங்களுக்காக அந்த கவிதை. அம்மா கவிதை. அம்மா உயிரைச் சுமந்து உதிரம் கொடுத்து கருவில் வளர்த்து கண்கள் திறந்து கைகால் முளைத்து கொடியின் உறவால் மடியில் சுமந்தவளே. ஆகாயம் பெரிதா அடிவானம் பெரிதா? தாய்மையின் அன்பை தராசில் போட்டால் முட்கள் சரியும் உந்தன் பக்கம் எந்தன் அம்மா. மலரும் மணமும் இயற்கையின் படைப்புக்கள், இரவும் பகலும் விடியல்களின் மறைப்புக்கள். அம்மா என்ற அதிசயம் விண்ணும் மண்ணும் மலையும் தாண்டி மகிமையின் பொக்கிஷம், கடவுள் தந்த அன்பின் ஆழமான ஆக்ரோஷம். விருட்சத்தின் சிறிய விழுதுகள் விண்மீனின் பெரிய முத்துக்கள் கடவுளின் படைப்புக்கள். அம்மா நீ எனக்கு உயிரை தந்தாய், உன்னதமான படைப்பாளி. உன்னை என் தெய்வம் என்பேன், உனக்கு நிகர் யார்தான் என்பேன். உயிரைச் சுமந்து உதிரம் கொடுத்து கருவில் வளர்த்து கண்கள் திறந்து கைகால் முளைத்து கொடியின் உறவால் மடியில் சுமந்தவளே. ஆகாயம் பெரிதா அடிவானம் பெரிதா? தாய்மையின் அன்பை தராசில் போட்டால் முட்கள் சரியும் உந்தன் பக்கம் எந்தன் அம்மா. மலரும் மணமும் இயற்கையின் படைப்புக்கள், இரவும் பகலும் விடியல்களின் மறைப்புக்கள். அம்மா என்ற அதிசயம் விண்ணும் மண்ணும் மலையும் தாண்டி மகிமையின் பொக்கிஷம், கடவுள் தந்த அன்பின் ஆழமான ஆக்ரோஷம். விருட்சத்தின் சிறிய விழுதுகள் விண்மீனின் பெரிய முத்துக்கள் கடவுளின் படைப்புக்கள். அம்மா நீ எனக்கு உயிர் தந்த உன்னதமான படைப்பாளி, உன்னை என் தெய்வம் என்பேன், உனக்கு நிகர் யார்தான் என்பேன். அம்மா நீ எனக்கு உயிர் தந்த உன்னதமான படைப்பாளி, உன்னை என் தெய்வம் என்பேன், உனக்கு நிகர் யார்தான் என்பேன். நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. இதே போல பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிந்த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஓர் அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி.